வணக்கம் நேர்களே, மீண்டும் ஒரு அமர் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய அரசியல் விவாதம் பற்றி பேசுவதற்கு எம்முடன் அஜித் குமார் மற்றும் சிதம்பரம் இணைந்துள்ளார்கள். அவர்களிடமே இப்போதைய அரசியல் சூழல் பற்றி கேட்டு ரசிப்போம், கேட்டு விவாதிப்போம்.
ஏய் ஏண்டா அப்ப 1 கிலோமீட்டர் தள்ளி அங்கால போயிருக்கிறாய்?
அது அங்க இருக்க
அண்ணே, அதனை நீங்க எப்படியும் சண்டை பிடிப்பீங்க? நான் பக்கத்துல இருந்தா ஏன் சண்டை பிடிக்க மறைக்கிறேன்னு கேட்பாங்க. அப்ப தூரத்துல இருந்தா மறைக்க தேவையில்லை. நான் இங்கேருந்து எப்படி அங்க வாரதுக்குள்ள ரெண்டு பேரும் அடிபட்டு செத்துருவீங்க. அதே வீடியோ எடுத்து கண்டென்ட் ஆக்கி அதை நாங்கள் வைரல் ஆக்கி பிரேக்கிங் நியூஸா போட்டு எங்கிட்ட சேனல்ல டிஆர்பி ஏற்றி விட்டுருவோம். அவ்வளோதான்.
என்ன சவத்தியா செஞ்சு சொல்ல கேள்வியை கேளு.
அஜித்குமார், உங்களுக்கான கேள்வி. நீங்க எவ்வளவு காலமும் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீமுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த நீங்க ஏன் திடீரென்று இந்திய கிரிக்கெட் டீமுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க?
தம்பி இப்படித்தானே உங்களுக்கு மனசாட்சி ஒன்று இருந்தா தொட்டு கேட்டு பாருங்க. இலங்கை டீம் ஒரு மேட்ச் 2 மேட்ச் அடி வாங்கினா கூட பரவாயில்ல, சரி எங்களை டீம் எங்களை நாடுன்னு விட்டுட்டு போயிடலாம். இல்லாமச்சுமே அடி வாங்குறான், 50 கோல் ஓட்டா போறாங்க. எங்களை பக்கத்து விட்டு பொடியன் சின்ன பொடியன் 5 வயசு அவன் வந்து எனக்கு நக்கல் அடிக்கிறான், 50 கோலோட போயிட்டு 50 கோலோட. இதுக்கு மேல சப்போர்ட் பண்ணலாமா? நீங்க இதெல்லாம் ஒரு கேள்வி என்ன கேட்டு இருக்கேன் தம்பி.
இப்ப நான் பாருங்களேன், இவன் துரோகி, துரோகி, இன துரோகி, தேச துரோகி.
தம்பி இங்கே துரோகி கதை நீங்க கதைக்கூடாது சரியா? நீங்களே வந்து ஆஸ்திரேலியா சப்போர்ட், அப்புறம் எங்களுக்கு என்ன துரோகி துரோகின்னு கேட்குறீங்க?
அவன் சரியா, நான் அந்த காலத்துல பொண்டிங்க காலத்துல நான் சப்போர்ட் பண்ணேன்.
நல்ல கதை விடாத.
இப்ப எல்லாம் நாங்க ஸ்ரீலங்கா தான்.
நம்பிட்டோமோ நல்ல ஸ்ரீலங்கா
இவனை பார்த்து அஜித்குமாரா மூஞ்சிய பாருங்க, மூஞ்சிய பாருங்க. இந்த மூஞ்சி அஜித்குமாரா? கொக்கி குமார் தான், கொக்கி குமாரா, கொக்கி குமார்.
பேர் ஒழுங்காக சொல்லணும்னு சொல்லிட்டேன். பேர்
தொண்டையில ஆபரேஷன் அதுதான் அந்த கொக்கி குமார் தான். இங்க
திருப்பி திருப்பி சொல்லிட்டோம், கதைக்கிற ஒழுங்கா கதைக்கணும்.
கொக்கி குமார்
அஜித்குமார் இருங்க,
திருப்பி திருப்பி சொல்லிக்கணும் இருக்கேன். வீட்டிலே பேரை புள்ளையா சொன்னா கோவம் வரும்.
என்ன என்ன அடிக்கோங்கிற கொக்கி குமார், கொக்கி கொக்கி குமார்,
தம்பி ஒழுங்கா இருக்கணும் கதை பேச்சு. இன்னும் வெளில ஓகே வேணாம்
சிதம்பரம் விடுங்க, சிதம்பரம் விடுங்க, சிதம்பரம் விடுங்க. தம்பி தம்பி தம்பி, சூம்பை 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 சூம்பை,
சொல்றேன். ஆயிரம் இதெல்லாம் தெரியும் தானே? பொது நிகழ்ச்சி என்ன பாக்குறேன், இல்லாட்டி அடிச்சு அடிச்சு மூணு உடைச்சு விட்டுறேன்.
கொக்கி குமார்,
மறைக்கா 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 மறைக்கா, தள்ளு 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 தள்ளு. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட் உருவாக்கிக்கிறேன், மறைக்க போறேன். தள்ளுறா தள்ளுறா, லூசா தள்ளுறா. இங்க அஜித்குமார் இருங்க.
சொல்லி கண்டுக்கன் ஆயிரம்
கொக்கி குமார்,
பேர் நீ கொக்கி குடும்ப கொக்கி மாற ஆஸ்திரேலியா சப்போர்ட்டர்.
டேய் டேய் டேய், நிப்பா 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 நிப்பாடு, எடு கையெடு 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 கையெடு.
கொக்கி குமார்.
நீ வந்தோடய தப்பின நாள்.
நீ எங்கடா போ நீ இவ்வளவு நேரம் இந்த குத்து குத்துறான் கழுத்துல ஒர்க் பண்ணி
நான் அண்ணன் அண்ணே அங்கேருந்து ஓடி வந்தனானே, கடக்கு போட்டு கீழே விழுந்துட்டான். விழுந்ததுல எங்கே முழங்கால சில்லு தேஞ்சிட்டு அப்புறம் கிரீம் எல்லாம் போட்டு பூசிட்டு வாரேன்.
ஏ
கிரீம் போட்டு மேக்கப் போட்டு வா ஆளப்ப.
நீங்க என்ன அண்ணன், இது வந்து ஒரு விவாத மேடை தானே, இது வந்து பிளே கிரவுண்ட் இல்ல, இது ஒரு விவாத மேடை.
ஏ நீ பிளே கிரவுண்ட் கேட்கிற, கிரவுண்டுக்கு போற மாதிரி நீ ஏன் ஷோர்ட்ஸோட வந்து நிக்கிறாய்?
அதானப்ப நான் வரையலையாப்பா, கேமராக்குள்ள வரையல, அதுக்காக தான் வரையல. இங்க சொல்ற கேளு, நீங்க வந்து ஒரு விவாத மேடையில இப்படி சண்டை பிடிக்க கூடாது.
ஓ
செத்த மரமே சண்டை பிடிக்கணும்.
ரித்தம் பெறணும்.
நீங்க நான் எவ்வளவு நிறைய எதிர்பார்த்தேன். எங்களோட டீம் நாங்கள் நின்று பார்த்து நிற்கிறோம், பெரிசா ஏதாவது நடக்குமாண்டு. நீங்க பார்த்தா பள்ளிக்கூட பிள்ளை மாதிரி இப்படி கட்டி பிடிச்சோன்னா அங்கே இங்கே சுத்தி கொண்டு திரியுறீங்க. என்ன இங்கே கிளாஸ் வச்சுக்கிறோம், கிளாஸை பாவிச்சிருக்கோம், கதிரை இருக்கு, கதிரையை பாவிச்சிருக்கலாம்.
ஏ எந்த உயிர் என்ன உனக்கு இதா போச்சா?
வேற எவ்வளவு ஐட்டங்கள் இருக்கு. நீ சும்மா போவாங்க. நான் உன்னை பார்த்து உன்னை கூட்டின்னு வரேன்னு ஏதாவது நல்ல ஏதாவது கண்டென்ட் தருவீங்கன்னு பார்த்தா இதை தூக்கி தாரீங்க.
ஏ
சரி என்ன செய்யற, இதை எடிட் பண்ணி போட்டு ஏதாவது வியூஸ் எடுங்கடாப்பா.
என்னடா
விவாதம் வந்து பார்த்தா கொல்ல பாக்குறா.
சகுனி வேலையெல்லாம் பார்த்து நிற்கிறாங்களா அவங்க?
ஆனா நீ கொக்கி குமாரா.
தம்பி மீட்டிங் எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடி தலைவரே.
டைமுகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்க? அப்படியா?
டைம் எல்லாம் படிவா அரேஞ்ச் பண்ணியா தலைவரே.
ஆக்கெல்லாம் செட் பண்ணிட்டீங்களா?
ஆக்கெல்லாம் ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு.
போத்தல்லேருந்து எல்லாம் கொடுத்து வச்சுருக்கீங்கண்ணே.
போத்தல்லேருந்து ராத்திரி கணக்கெல்லாம் பான் வரைக்கும் எல்லாரும் கொடுத்து செட் பண்ணி வச்சிருக்கு. இந்நேரம் கிரவுண்ட்ஸே நிறைஞ்சு வலியும். சரி பின்ன பரத் பன்சேகாண்டா சும்மாவா?
தெரியும் தானே தம்பி யாருண்டு? பழைய பரத் ஆமி போலீஸ்லாம் எனக்கு தான் சப்போர்ட்.
அதான் ஆமி போலீஸ் இறக்கி விட்டுருக்கேன்னு சொன்னா சனா கூட்ட நெரிசல் வந்து அப்புறம் பிரச்சனை வரக்கூடாதுக்காக ஃபுல்லாக உங்களோட ஆமி எங்கட கண்ட்ரோல் தானே கொண்டாந்து இறக்கி விட்டு ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ ஆ ஆ
என்னண்டா நீங்கள் ஹரியான் வந்து ஸ்பீச்சை முடிச்சுட்டு போங்க.
நான் பரேக்க
ஏன்னு சொன்னால் அலே கடலைன்னு பொங்குது சனம்.
பொங்கு, அதான் நான் பரேக்கையும் பொங்கணும்.
ஓ
அப்பயே பரத் மன்சேகா அப்படியே சனமெல்லாம் பொங்கணும். வேற செட் பண்ணி ஆக்கள் காசு காசு எல்லாம் கொடுத்து செட் பண்ணிருக்கீங்க.
பொங்கு பொங்குன்னு பொங்கி தள்ளுவோம். எல்லாம் செட் பண்ணியாச்சு. நீங்கள் வாரது மட்டும்தான் மிச்சம்.
பிரச்சாரம் வேறு லெவலில் இருக்கணுமா?
சட்டப்படி இருக்கும் வாங்க நீங்கள்.
வாங்க போவோம். தம்பி என்னடாப்பா இதாடாப்பா கிரவுண்ட்
இதுதான் தலைவரே கிரவுண்ட்ஸ்.
எல்லாம் பொங்கி எழுகுறாங்கண்டி உண்டையும் காணுமேடாப்பா.
அதுதான் என்ன எனக்கு முழங்கையில்
போத்தெல்லாம் கொடுத்துட்டு தானே?
போத்த கொஞ்சம் கூட கொடுத்துட்டோம் போல இருக்கு. அதான் காணையில்.
ஆடா
ஓ சனம் கொஞ்சம் திருத்திட்டு போல இருக்கு தலைவரே.
திருந்துட்ட
ஓ சரி இப்போ என்ன செய்யற? இப்போ அவங்க மீடியாக்காரெல்லாம் இப்போ இதை வச்சு உங்க கழுவி ஊற்ற போகிறாங்க.
பழைய ஊத்த போறாங்க.
நீங்களே ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
அங்க வேற இன்னொருத்தன் போட்டோ எடுத்து நிற்கிறான். நீ மைக்க நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்ப வந்து சனம் வந்து சனத்தோட டேஸ்ட் வந்து மாறிட்டு அதான் பிரச்சனை.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து எந்த எந்த கொள்கை விஞ்ஞாபனத்திலேயோ கொள்கை சமயத்திலேயோ கணிதத்திலேயோ வந்து எந்த விதமான தவறுகளும் இல்லை. இது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா சனத்தோட மைண்ட் செட், சனத்தோட டேஸ்ட் வந்து மாறிட்டு. முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னா சனம் புட்டும் வாழைப்பழமும் சாப்பிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா KFCயும் பீட்சாவும் சாப்பிடுது. இப்போ அதே மாதிரி முந்தி சிவாஜி எம்ஜிஆர் படங்கள் பார்த்தவங்க பிறகு அஜித் விஜய் படங்கள் பார்த்து இப்போ அதையும் தாண்டி சிவகார்த்திகேயன் தனுஷ் அப்படி போயிட்டுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சனத்தோட டேஸ்ட் வந்து மாறிக்கொண்டே போகுது. இப்போ அதால தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு.
மிச்சப்படி உங்களுக்கு ஆதரவு இருக்கு,
மிச்சப்படி எனக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்குது. எனக்கு வந்து இப்போ வந்து அலை கடல் என திரண்ட ஆதரவு ஒன்று இருக்குது. இந்த முறை நான் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இருக்கு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. சூப்பர் தலைவரையா. பரத் பன்சேகா, பரத் பன்சேகா.
வாழ்க.
எப்படியும் காண்டாம இருந்தா சரியா இருக்கு.
அண்ணே யார் நீங்க?
என்ன தெரியா, நான் தானே போன முறை கழுகுல கேட்டேன் நான் ஜனாதிபதி தேர்தல்.
தெரியாது. அந்த கழுகுல கேட்டா நீங்க?
ஓ இந்த முறையும் கேட்கிறேன்.
ரைட், நான் உங்களை இப்போ நேர்ல பாக்குறேன்.
எங்க யாழ்ப்பாணம் ஜனம் உங்களை அள்ளி போட்டுது.
அதே மாறி போட்டு
சொந்த ஊர்லயே எனக்கு அவ்வளோ ஓட்ஸ் விளையல. ஆனா யாழ்ப்பாணம் ஜனம் கழுகுக்கு அள்ளி போட்டுது.
கேள்விப்பட்டேன்.
பிறகுதான் என்னன்னு பார்த்தா இது அண்ணன் மண் நினைச்சு எனக்கு போட்டான்.
தானே. அப்போ அதுலேருந்து தான் நான் சில சில பாடங்களை கற்றுக்கொண்டேன்.
என்னது
கற்றுக்கொண்டு அந்த பாடங்களை அப்படியே கொண்டு வந்து இந்த எலெக்ஷனுக்கு இறக்க போகிறோம்.
இந்த எலெக்ஷன்
இந்த முறை வந்து காண்டாமிருகத்தில் வந்து இறங்குறேன்.
பார்த்தீங்களா? புலவட்டி காட்டாம புது சின்னம் என்ன மக்கள் போடுவோம்.
அதுதான் எப்படியும் பண்ண இந்த முறை எங்களுடைய ஆட்கள் வந்து யானையை தேடுவாங்க.
பழைய சின்னமோ
அங்கே யானை இல்லை. அப்போ யானையை மாதிரி என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க.
யானை இல்லை தானே.
காண்டாமிருகத்தை பார்த்தா காண்டாமிருகம் கிட்டத்தட்ட யானை மாதிரி அப்படி தும்பிக்கை அப்படிலாம் இருக்கு.
ஓ
சரி, அப்போ பார்த்து என்ன நினைப்பாங்கன்னா இதுதான் யானைன்னு போடுவாங்க. அவ்வளோ போட்ஸும் நம்மளோட பக்கத்துக்கு வந்துடும்.
ஆ நீங்க இப்படி பாருங்க.
இதான் கற்றுக்கொண்ட பாடங்கள். வருவோம் இல்லை.
ரைட் ரைட்.
சும்மா அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு குடிசையோட இறங்குறதுக்கு நிற்கிறோம்.
ஓ அதே முறையில் நீங்க
குடிசை சின்ன கொண்டுறோம்,
இதே வேலையா தான் தெரியுறீங்க.
பின்ன அடிச்சு தள்ளுவோம். அச்சா, எலெக்ஷன் வருது என்ன மாதிரி?
பார்த்தேன் நான். இப்போ இந்த கமலா ஹாரிஸுக்கு தான் கூடுதலாக சப்போர்ட் வருது போல. ஏன்னா பைடனுக்கு அவ்வளோ இதுகள் இல்லை போல.
கமலா ஹரிசா அதாரு
கமலா ஹாரிஸ் தெரியும்.
இல்ல, கமலை தெரியும், ஹரிசியராஜ தெரியும், கமலா ஹரிசா தெரியாது.
என்ன ப்ரோ, கமலா ஹாரிஸ் தான் இப்போ வந்து கொண்டு இருக்கிறா பெட்டரா. இப்போ இவர் ட்ரம்ப்புக்கு கொஞ்சம் சுட்டு அவரும் கொஞ்சம் ஆதரவுகள் கூட வருது.
ட்ரம்பா
மற்றது இப்படி தெரியும் தானே, சைனா மாதிரி இருக்கும். சைனா வந்து அவங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட் பற்றி எவ்வளோ நீட்டாக கொண்டு போகிறாங்க, அப்படி இருக்கணும்.
உலக அரசியல் கடுமையா தெரிஞ்சுக்கிறானே.
ரஷ்யா, யூஎஸ்ஏ இவங்களுக்குள்ள போகிற இன்ட்ரெஸ்டாக போய்க்கணும். அது நேரடியாக போர் பண்ண மாட்டான், ஆனால் வந்து மறைமுகமாக அங்கே இங்கே சப்போர்ட் பண்ணி போர் செய்வாங்க.
சரி,
இப்போ பார்த்தா ஈரான் அங்கே காசா போர், இங்கால வந்து ரஷ்யா உக்ரைன் போர், செம இன்ட்ரெஸ்டாக போய் கொண்டிருக்கு உலக அரசியல்.
கடுமையான உலக அரசியல் தெரிஞ்சவனா இருக்கிறானே.
ம்
உலக அரசியல் எவ்வளவு தெரிஞ்சுக்கிறான்னு சொன்னா எங்கட அரசியல்லாம் கடைச்சு குடிச்சிருப்பான் அப்படி. அதுவும் இல்லாம மச்சான், எங்கட எலெக்ஷன் உள்நாட்டு எங்கட இலங்கை நடக்கிற எலெக்ஷன் பற்றி கேட்கிறேன்.
எலெக்ஷனா?
ஓ, என்ன எலெக்ஷனா?
என்ன எலெக்ஷன்?
ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது.
ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுதா?
ஓ,
இப்போ யாரு ஜனாதிபதி?
கிழிஞ்சுது போ. ஆனா உனக்கு இதெல்லாம் தெரியாது. உக்ரைன் நடக்கிற பிரச்சனை, காசா நடக்கிற பிரச்சனை, கம்யூனிசம், மார்க்சிசம், ஏன் யூஎஸ்ஏ, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு.
ப்ரோ, லோக்கல் பொலிட்டிக்ஸ்ல அவ்வளோ not interested.
Not இன்ட்ரெஸ்டடா?
வா இங்க வா, கம்யூனிசம் பத்தி சொல்றேன், இங்க வா. வா வா, எங்க போற?
ஏது நீ பசி திருநா அப்புறம் சாப்பிட்ற இன்னொரு இட்லி உண்டா இல்லை அதானே?
அதான் அதான்.
ஐயோ ஐயோ.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த தேர்தல் நேரம் நீங்க ஒரு வேட்பாளர் இருந்து 80 கோடி வாங்கினா உங்களை ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
80 கோடியா?
ஓ 80 கோடி வாங்க இல்லையா?
இல்லை, 80 கோடி இல்லை, 80 கோடி வாங்கல,
அதே வதந்தி அது அப்படித்தானே?
வதந்தி தான். 80 கோடி இல்லை, 100 கோடி வேணும்.
100 கோடி வாங்கி இருக்கிறீங்க,
100 கோடி ஏன்னு சொன்னால் அது வந்து எனக்காக வேண்டியலை, மக்களுக்காக தான் பண்ணான்.
உங்களுக்கா வாங்கல?
ப்ரொஜெக்டுகள் போய் கொண்டிருக்கு, ப்ரொஜெக்டுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் 100 கோடி தாங்கன்னு கேட்டேன்.
ரைட்.
தந்துட்டாங்க. நான் கொண்டு போய் கட்டித்தனமாக கொண்டு போய் ப்ரொஜெக்ட் செய்து கொண்டு இருக்கிறேன்.
இப்போ உங்களோட ஆதரவு வந்து அந்த வேட்பாளருக்கு தான், அப்படித்தானே?
இல்லை இல்லை, காசு வேணுன்றதுக்கு அந்த வேட்பாளருக்கான அர்த்தம் இல்லை. அது வந்து கட்சி தான் அறிவிக்கும். கட்சி வந்து அதை புரிம்பா காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. கட்சி வந்து அதை முடிவு செய்துட்டு அவங்க அறிவிப்பாங்க. இது வந்து எனக்குன்னு அவருக்கு மேலே தனிப்பட்ட ஒரு இது இல்லைங்க.
அவங்களோட தனி
அதுக்காக நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் இல்லை. நான் வந்து எங்களுடைய மக்களுடைய வளர்ச்சிக்காக அபிவிருத்திக்காக வேண்டின காசு, மக்களுக்காக வேண்டின காசு, வேண்டின காசு, அதுக்குரிய கணக்கு வழக்கெல்லாம் நான் வச்சுக்கிறேன்.
மக்களோட வளர்ச்சிக்காக, மக்களே உங்களோட வளர்ச்சிக்காக தான்
சரிதானே? அதுக்காக அந்த வேட்பாளருக்கு நான் ஆதரிக்கிறேன்னு நாங்கள் சொல்லல. அது சொல்கிற அதிகாரம் வந்து என்னுடைய கட்சிக்கு தான் இருக்குது. அவங்க வடிவாக ஆள் அகலமாக ஆலோசித்து அவங்களும் அவங்களோட பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்து அவங்க சொல்லுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் காத்திருக்கோம். இல்லைங்க?
நான் காத்திருக்கோம்.
இது சம்பந்தமாக என்ன குற்றச்சாட்டினவர் வந்து அவருக்கு 10 கோடி தான் கொடுத்தோம்.
மக்களே அவருக்கு 10 கோடி கொடுத்துருக்காங்க
அவர் அந்த கோபத்தில் ஏன்னா எனக்கு இப்போ எனக்கு சொல்லிக்கிறேன். சரிதானே?
பொறாமை.
அவரால் வந்து 100 கோடி வேண்டியெல்லாம் போட்டு இவன் 100 கோடி வேண்டித்தானே என்ன பொறாமையில் அவர் சொல்கிறேன். இல்லைங்க? மற்ற வேற ஒன்றும் இல்லை.
அப்போ உங்களோட இது நீங்கள் ஒத்துக்கொள்றீங்க?
ஒத்துக்கொள்றேனே. இதை விட என்னண்டாப்பா ஒத்து, வேற என்ன மொழியில நான் ஒத்துக்கொள்றது?
ரைட்.
சைனீஸ்ல சொல்றதா? சரி, அதுக்கு அப்புறம் என்ன சொல்றது?
இல்லை இதுக்கு மேலே எங்களால் உங்கள்கிட்ட ஒன்றும் கேள்வி கேட்கிற அளவுக்கு இல்லை. நன்றி
வடிவா பதிவு செய்து வைங்க. மக்களுக்காக என்ன நிதி பாருங்க, அபிவிருத்தி திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கும்.
மக்களே. ஏதோ நடந்துன்னு இருக்குதாம், அதை நீங்களே பாருங்க என்னட்டு.
ஆ ஆ யா.